Hi friends, welcome to JSJ JESY spoken English channel. இன்னைக்கு நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம நார்மலா யூஸ் பண்ற வீட்டில் உபயோகப்படுத்த போற அந்த வழக்க சொற்களுக்கு நம்ம இங்கிலீஷ்ல எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாப்பாட்டை மிச்சம் வைக்காம சாப்பிடு. ஸோ இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? நம்ம யூஸ்வலா பேசுற வேர்டிங்ஸ்க்கெல்லாம் இதுக்கு எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாம இருப்போம். நம்மளுக்கு ஒரு சில வேர்டிங்ஸ் மட்டும் தெரியும் இங்கிலீஷ்ல. இப்ப சாப்பிட்றதுனா ஈட், ஓடுறதுன்னா ரன் அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை எப்படி ஒரு சென்டென்ஸா மேக் பண்றது அப்படின்னு தெரியாம இருக்கலாம். ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். சாப்பாட்டை மிச்சம் வைக்காம சாப்பிடு. அப்போ சாப்பாட்டை அப்படின்றதுக்கு, சாப்பாடு அப்படின்றதுக்கு you eat, நீ சாப்பிட்ற ஃபுட்டை, சாப்பாட்டை அப்படின்னும் போது ஃபுட்டு, ஓகேங்களா? You eat the food, நீ சாப்பிட்ற சாப்பாட்டை வித்தவுட் பீயிங் வைக்காம, left over, without being left over, மிச்சம் வைக்காம, மீதம் வைக்காம அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? You eat the food without being left over, அதாவது வித்தவுட் வைக்காம, பி அப்படின்னா இருக்கிறது, அப்ப வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வித்தவுட் பீயிங்னா வைக்காம, லெஃப்ட் ஓவர் மிச்சம் வைக்காம, ஃபுல்லா எதுவுமே சுத்தமா இல்லாம அப்படின்னு சாப்பிடணும். You eat the food, மிச்சம் வைக்காம சாப்பிடணும். நீ சாப்பிடணும் மிச்சம் வைக்காம அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? சாப்பாட்டை மிச்சம் வைக்காம சாப்பிடு அப்படின்றது இங்கிலீஷ்ல எப்படி சொல்லணும்னா நீ சாப்பிடு மிச்சம் வைக்காம. சோ ரெண்டுமே ஒரே மீனிங் தான். பட் இங்கிலீஷ்ல சொல்லும் போது ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி சொல்லணும்னா you eat the food without being left over, ஓகேங்களா? Without being left over. Next, மீதம் இருக்கிற கேக்கை சாப்பிட்ரு, மிச்சம் இருக்கிற கேக்கையும் சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லும்போது இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா ஈட், சாப்பிடு அப்படின்னு சொல்றோம்ல, அப்ப இதுல இருந்து ஈட். இப்போ மீதம் இருக்கிற, மிச்சம்னா நம்ம மீதம் இருக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? Remaining. Eat the remaining, eat the remaining. Cake அப்படின்னும் போது கேக், ஓகேங்களா? Eat the remaining cake, eat the remaining cake, ஓகேங்களா? ஸோ அப்போ மிச்சம் இருக்கிற அப்படின்னு சொல்லலாம். ஸோ போன சென்டென்ஸ்ல மட்டும் மிச்சம் இருக்கிறனா லெஃப்ட் ஓவர்னு சொன்னீங்களே, இதுக்கு வந்து மிச்சம் இருக்கிறனா ரிமைனிங் சொல்றீங்களே அப்படின்னா ஓகே, இந்த சென்டென்ஸையே நம்ம இன்னொரு விதமா எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஓவர் வச்சு சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈட் சாப்பிட்றது, தி left over cake, மீதம் இருக்கிற, ஓகேங்களா? மீதம் இருக்கிற கேக்கை சாப்பிடு. ஈட், ஈட்னா சாப்பிடு. The left over cake, மீதம் இருக்கிற கேக்கு. ஓகேங்களா? சோ போன தடவை என்ன பார்த்தோம்? லெஃப்ட் ஓவர்னா மிச்சம் வைக்காம அப்படின்னு, without being left over, sorry left over அப்படின்னா வித்தவுட் பீயிங்னா வைக்காம, லெஃப்ட் ஓவர்னா மிச்சம். ஓகேங்களா? அப்படி சொன்னா சோ இந்த இடத்துலயும் ஈட் அப்படின்னா சாப்பிடு, the left ஓவர்னா மிச்சம், கேக் அப்படின்றது கேக். ஓகேங்களா? மிச்சம் வைக்காம மீதம் வைக்காம கேக்கை சாப்பிட்ரு. ஓகேங்களா? சோ இந்த ரெண்டு சென்டென்ஸ்ல உங்களுக்கு ரெண்டுமே கரெக்டான சென்டென்ஸ் தான். ரெண்டு சென்டென்ஸ்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ரெண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னாலும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? தேர்ட் சென்டென்ஸ் போலாம். காசு தீரும் நிலையில இருக்குது. காசு வந்து தீரும் நிலையில இருக்கு. அப்ப காசு வந்துட்டு மொத்தமா நம்ம வீட்டுல சொல்லும் போது இப்படிதானே சொல்லுவோம், காசு காலி ஆயிடுச்சு, காசே மொத்தமா தீர்ற நிலைமையில இருக்குது, சாரி கேஸ் தீர்ற நிலைமையில இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கேஸ், வீட்டுல கேஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த கேஸ் வந்துட்டு நம்மளுக்கு தீர்ற நிலைமையில இருக்குது அப்படின்றத எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, the gas is low, ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்றதுதான் தீரும் நிலையில இருக்குது. அப்ப கொஞ்சம் இருக்குதுன்னு அர்த்தம். தீரும் நிலையில இருக்குதுன்னா கொஞ்சம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வந்துட்டு the gas is low அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லையா இன்னொரு விதமா எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, second model, the gas is running out. Running out, தீர்ற நிலைமையில இருக்குது, அதாவது கொஞ்ச நேரத்துல காலி ஆயிடும், அதாவது இப்ப கொஞ்ச நேரத்துல காலி ஆயிடும் அப்படின்றத ரன்னிங் அவுட் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, the gas runs low, ரொம்ப குறைவாக இருக்குது, ரொம்ப குறைந்த நிலைமையில இருக்குது. ரன்ஸ் லோ, லோவா ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா ரொம்ப குறைவான நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ நம்ம இங்க தமிழ்லயே சொல்லும் போது குறையும் நிலையில இருக்குதுன்னு சொல்லலாம், ஐயோ தீந்து போற நிலைமையில இருக்குன்னு சொல்லலாம், இல்ல வந்துட்டு முடிய போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். சோ இது மாதிரி தமிழ்லயே நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சொல்ற மாதிரி இங்கிலீஷ்லயும் the case is low, கொஞ்சம் கம்மியா இருக்குது, the gas is running out, தீரும் நிலையில இருக்குது, the gas is runs low, ரொம்ப குறைவா ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த சென்டென்ஸ்ல 3 சென்டென்ஸுமே கரெக்டான சென்டென்ஸ் தான். உங்களுக்கு இது எது ஈஸியா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்ல 3யும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கனாலும் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், எதுவும் மீதம் இல்லை, எதுவுமே பேலன்ஸ் இல்லவே இல்லை, எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், எதுவுமே பேலன்ஸ் இல்லவே இல்லை அப்படின்னா அப்ப இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா நத்திங், எதுவுமே இல்ல அப்படின்னும் போது, இல்ல அப்படின்னும் போது நத்திங், நத்திங் is left. எதுவும் மீதம் இல்ல, மீதம் மிச்சம் எதுவுமே இல்ல அப்படின்னா நத்திங் is left, எதுவுமே மீதம் இல்ல. இல்ல அப்படின்றதுக்கு நத்திங், எதுவுமே அப்படின்றதுக்கு மீதம், மீதம் எதுவுமே இல்ல அப்படின்றதுக்கு லெஃப்ட், எதுவுமே இல்ல, நத்திங் எதுவும், நத்திங் மீதம் இல்ல அப்படின்றதுக்கு லெஃப்ட், இருக்கிறது மீதம் மிச்சம் வந்து எதுவுமே இல்ல. ஓகேங்களா? எதுவுமே அப்படின்றதுக்கு நத்திங், மீதம் இல்ல, is left. ஓகேங்களா? எதுவுமே மிச்சம் இல்ல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பெட்டிய தழகிலா வை, பெட்டிய தலகிலா வை. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெட்டி, சாரி வை அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா கீப், வைக்கிறது அப்படின்னா கீப். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச வேர்டு என்ன? பெட்டி. Keep the box, keep the box. இப்போ வந்து தழகீழாக அப்படின்னும் போது எப்படி சொல்லலாம்னா, இப்ப நேராக அப்படின்னும் போது நேரா இருக்கிறது, மேல இருக்கிறது அப்படின்னா என்ன சொல்றது? அப். ஓகேங்களா? அப்போ அதுக்கு அப்சைட், அப்சைடுன்னு சொல்லலாமா? மேல இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு அப்சைட். அப்போ தலைகீழா அப்படின்னா அப்ப டவுன், அதுக்கு ஆப்போசிட்டா டவுன். ஓகேங்களா? அப்சைட் டவுன், அப்படி அப்சைட் டவுன்னா தலைகீழாக. ஓகேங்களா? இப்போ வைக்கிறது keep the box upside down, வை பெட்டிய தலைகீழா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது இங்கிலீஷ்ல சொல்லும், டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இப்படி இருக்குது. மத்தபடி தமிழ்ல சொல்லும்போது பெட்டிய தலைகீழா வை அப்படின்றதுக்கு keep the box upside down. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த 5 சென்டென்ஸ்மே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு சேனல் JSJ JESY EDUCATION, அதுல உங்க வீட்டுல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா காம்படிஷனுக்கு தேவையான essay writing, letter writing, Tamil கட்டுரை, ஸ்பீச், இது மாதிரி காம்படிஷனுக்கு தேவையான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.